வணக்கம் நண்பர்களே. தயங்காதே அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடி இருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. சிறகடித்து பறந்திட துடிக்கும் மனசு, அந்த சிறகை ஒடித்து வேடிக்கை பார்க்குது உலகு. உலகை நினைத்து கலங்காதே, எதுவும் வரட்டும் நீ தயங்காதே. உலகை நினைத்து கலங்காதே, எதுவும் வரட்டும் நீ தயங்காதே. சிறகடித்து பறந்திட துடிக்கும் மனசு, அந்த சிறகை ஒடித்து வேடிக்கை பார்க்குது உலகு. ஆயிரம் தடைகள் வந்தாலும் அதை உடைத்து அதை எதிர்த்து நீ போராடு. உன்னால் முடியாது என்று சொன்னவர் முன்னே நீ முன்னே நின்று வாழ்ந்து காட்டு, வாழ்ந்து காட்டிடு. உன்னால் முடியாது என்று சொன்னவர் முன்னே நீ முன்னே நின்று வாழ்ந்து காட்டு, வாழ்ந்து காட்டிடு. சிறகடித்து பறந்திட துடிக்கும் மனசு, அந்த சிறகை ஒடித்து வேடிக்கை பார்க்குது உலகு. வெற்றிகள் கொஞ்சம் பக்கம்தான், நீ முயன்றிடு முயன்றிடு வெற்றி உனக்கே. தோற்றுவிட்டான் என்று சிரித்தவர் முன்பு நீ முன்பு நின்று நீ சிரித்து ஜெயித்திடு. தோற்றுவிட்டான் என்று சிரித்தவர் முன்பு நீ முன்பு நின்று நீ சிரித்து ஜெயித்திடு. சிறகடித்து பறந்திட துடிக்கும் மனசு, அந்த சிறகை ஒடித்து வேடிக்கை பார்க்குது உலகு. உலகை நினைத்து கலங்காதே, எதுவும் வரட்டும் நீ தயங்காதே. உலகை நினைத்து நீ கலங்காதே, எதுவும் வரட்டும் நீ தயங்காதே. சிறகடித்து பறந்திட துடிக்கும் மனசு, அந்த சிறகை ஒடித்து வேடிக்கை பார்க்குது உலகு. லலலா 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 லலலா. நன்றி நண்பர்களே.